வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் பத்து நாள் எட்டு திங்கட்கிழமை ஜூலை இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய Nambikkai Seithigal.
Nallorevattam அலுவலகத்திற்கு வாழ்வியல் துறை மாநில பொறுப்பாளர் திரு சோமசுந்தரம் மற்றும் தஞ்சை மன்னன் உமாசங்கர், ஈரோடு மாணிக்க மாணவர் மோகன்குரு வருகை. சென்னை மண்டல பொறுப்பாளர் நாகராஜன் அவர்களை வரவேற்றார். இதில் மாணிக்க மாணவர் மோகன்குரு சென்னை பல்கலைக்கழகத்தில் லெதர் டெக்னாலஜி கோர்ஸ் தகுதியின் அடிப்படையில் சீட் கிடைத்தது. நாளை கல்லூரியில் சேரவிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
விளையாட்டுத்துறைக்கு பொறுப்பேற்கிறார் ஓடி விளையாடு செந்தமிழன் அன்பு. ஒரு தவறான நபர் ஒரே நாளில் நாடு நெடுகிலும் மக்களால் அறியப்படுகிறார். ஆனால் அபூர்வமான அரிய நபரை நாடே அறிந்து கொள்ள முடிவதில்லை என்பது மட்டுமல்ல, அவரது ஊரில் கூட யாரும் பெரிதாக அறிய முடிவதில்லை. இதற்கு முக்கிய காரணம் ஊடகம். தவறானதை பரபரப்பான செய்தியாக்கும் ஊடகம் அதுபோன்று அரிய நல்ல தகவலை மக்களிடையே கொண்டு சேர்ப்பதில்லை. இதில் வேடிக்கை என்னவென்றால், அப்படி தப்பி தவறி வரக்கூடிய நல்ல தகவல்களையும் மக்கள் பொருட்படுத்துவதில்லை. இதுதான் நாட்டின் இன்றைய நிலை. அப்படி தமிழக மக்கள் அறிய தவறிய ஓர் இளைஞர்தான் விழுப்புரம் மாவட்டம் பானாம்பட்டு கிராமத்தை சேர்ந்த இளைஞர் செந்தமிழன் அன்பு. அப்படி என்ன அரிய மனிதர் இவர்? இதுதானே நமது கேள்வி. இருபது நபர்களுக்கு குறைவாக மாணவர்கள் வருகையால் மூடப்படவிருந்த அந்த ஆரம்ப பள்ளி மாணவர் எண்ணிக்கையை உயர்த்தி அப்பள்ளியை மீட்டவர்தான் செந்தமிழன் அன்பு. அதற்கு அவர் பயன்படுத்திய ஆயுதம் பள்ளி கல்வியில் ஒரு அம்சமாக விளையாட்டு. அதில் ஆரம்பித்த அந்த சாதனை இன்று அரசு ஆரம்ப நடுநிலை பள்ளிகள் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருச்சி, திருவண்ணாமலை என்று ஐந்து மாவட்டங்களில் அறுபத்து மூன்று பள்ளிகளில் ஆறாயிரத்து ஐநூறு மாணவர்கள் சிலம்பம், மல்லர் கம்பம், யோகா, ஜிம்னாஸ்டிக், ரன்னிங் போன்ற விளையாட்டு பயிற்சிகளை ஐந்து மாவட்ட பொறுப்பாளர்களின் வழிகாட்டலில் பதினான்கு பயிற்சியாளர்கள் மாதம் பனிரெண்டாயிரம் ஊக்கத்தொகையுடன் அறுபத்து மூன்று பள்ளிகளில் பயிற்சி அளித்து வருகிறார்கள். இப்பயிற்சிக்கான உபகரணங்கள், பயிற்சியாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் இவர்களுக்கான ஊக்கத்தொகை அனைத்தும் தமது சொந்த முயற்சி நிதி மூலமாகவே செய்து வருகிறார். இப்போது இதனை கண்ட தமிழக அரசு பல்வேறு சோதனைகளுக்கு பிறகு மேலும் நூற்று அறுபத்து ஆறு பள்ளிகளில் ஓடி விளையாடு உடற்கல்வியுடன் கூடிய பயிற்சிக்கு அனுமதி வழங்கியதோடல்லாமல் அதற்கான திட்ட நிதி அனைத்தையும், அதாவது உபகரணங்கள், பயிற்சியாளர்களுக்கான ஊக்கத்தொகை அனைத்தையும் அரசே ஏற்றுக்கொள்ளும் என்று அறிவித்து செந்தமிழன் அன்பு அவர்களை இத்திட்டத்தின் திட்ட இயக்குநராக டி ஏ போன்றவை நீங்களாக அறிவித்துள்ளது. இத்திட்டத்தின் மூலம் சுமார் ஏழாயிரத்து ஐநூறு மாணவர்கள் பயனடைய வருகிறார்கள்.
என்ன பயன் அடையவிருக்கிறார்கள்? முதலாவதாக, பத்து வயதுக்குள்ளாக மாணவர்கள் உடல் தகுதி பிசிக்கல் ஃபிட்னஸ் பெறுகிறார்கள். இரண்டு, விளையாட்டுத் துறையில் சாதிக்க இது வாய்ப்பாய் அமைகிறது. மூன்று, அந்த சாதனை அவர்களுக்கு தன்னம்பிக்கையை அளிக்கிறது, சமூகத்தில் மதிப்பை ஏற்படுத்தி தருகிறது. நான்கு, விளையாட்டுத் துறையில் சாதிக்கும் போதே கல்லூரி படிப்பிற்கும் வேலை வாய்ப்பிற்கும் சலுகையை பெறுகிறார்கள். ஐந்து, ஒழுக்கம், குழு மனப்பான்மை, தலைமை பண்பு ஆகியவற்றை பெறுகிறார்கள். அதனால் வெறும் கல்வியில் நூறு மதிப்பெண் எடுப்பவர்களை காட்டிலும் இவர்கள் உயர்வுக்கான வாய்ப்புகள் இதன் மூலம் ஏராளம். செந்தமிழன் அன்பு. இவரது தன்னலமற்ற பண்பு, தெளிவான உறுதியான அயராத செயல்பாடு, உயர்ந்த உன்னத இலக்கு அதுவே அவரது வெற்றிக்கு காரணம். இத்தகைய செந்தமிழன் அன்பு நல்லூர் வட்டம் கட்டமைத்துள்ள லட்சிய சமுதாயத்திற்கான நூறு துறைகளில் ஏழாவது துறையான விளையாட்டுத் துறைக்கு மாநில பொறுப்பை ஏற்று ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி கலாம் ஐயாவின் நினைவு தினத்தில் ராமேஸ்வரத்தில் நடைபெறும் மாநில துறை மாவட்ட பொறுப்பாளர்கள் வருடாந்திர சந்திப்பில் கலந்து கொள்ளவிருக்கிறார் என்று மாணவர் கள மாநில பொறுப்பாளர் திரு கௌதம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இயற்கை வாழ்வியலில் உணவு முறை. சென்னை ஆதம்பாக்கம் ஸ்ரீயோகா மையத்தில் தஞ்சை சோமசுந்தரம் ஐயா ஒரு நாள் பயிற்சி. ஜூலை இருபத்தி ஒன்று திங்களன்று காலை முதல் மாலை வரை ஒரு நாள் இயற்கை உணவு முறை பயிற்சி வழங்குமாறு சென்னை ஆதம்பாக்கம் ஸ்ரீயோகா மையத்தின் பொறுப்பாளர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் நல்லூர் வட்டம் இயற்கை வாழ்வியல் துறை மாநில பொறுப்பாளர் தஞ்சை திரு சோமசுந்தரம் ஐயா வருகை தந்து பயிற்சி அளித்தார். அது பற்றிய தெளிவான விளக்கங்களுக்கு பிறகு ஐந்து குழுக்களாக பிரிந்து இயற்கை உணவு வகைகளை சோமசுந்தரம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தயார் செய்தனர். இதுநாள் வரை உணவு பற்றிய சரியான புரிதல் இல்லாமலே நோய்க்கான உணவையே உண்டு வந்திருக்கிறோம் என்று தமது பின்னூட்டத்தில் உணர்ந்து கூறினர்.
எல்லாரும் வந்து அஹ், அதுல கலப்படம் இருக்கு, இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு தான் சார் நிறைய சொல்லுவாங்க. என்ன சாப்பிடணும் அப்படிங்கறத வந்து அஹ், சொல்ல மாட்டாங்க. சொல்றதுல நமக்கே ஒரு பயம் வரும், என்ன சாப்பிடணும்னே தெரியலையே அப்படின்னு. ஸோ நீங்க அது வந்து எது சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும் அப்படிங்கறத வந்து சொன்னது, அந்த எக்ஸ்பிளைன் பண்ண விதம் வந்து ரொம்ப ரொம்ப சார் சொன்ன மாதிரி ரொம்ப சிம்பிளிஃபைடா சொன்னீங்க.
என்னோட பேர் பாமா, டீச்சராக ஒர்க் பண்ணிட்டேன். எவ்வளவோ ஃபார்முலா படிச்சிருக்கோம் நம்ம இவ்வளோ நாளாக. ஆனால் அந்த எயிட்டி டுவெண்ட்டி ஃபார்முலா இன்னைக்கு தான் சார் மூலமாக கற்றுக்கிட்டேன். ஒன்று திரும்ப என்ன அப்படின்னா, சாப்பாடு வந்து இவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்கிறத இன்னைக்கு தான் ஃபீல் பண்ணேன். ரியலாகவே அதை வந்து நல்லா மென்று உமிழ்நீரோட சாப்பிட்டச்சுல அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு சார். ரியலி ஸோ thanks சாருக்கு. ஓகே.
நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
நவம்பர் பதினொன்று பதினோரு மணி பதினோராவது நிமிடத்தில் உலக அமைதிக்காக உலகளாவிய ஒரு நிமிட அமைதியை அதிக மக்களை அதிக இடங்களில் கடைபிடிக்க செய்வோம். உலகில் வாழும் மனிதர்கள் அனைவருமே அமைதியாக வாழத்தான் விரும்புகிறார்கள். ஆனால் அதற்கான சூழலை மனித குலம் அறியாமையாலும் சுயநலத்தாலும் சிதைத்து விட்டது. அதன் உச்சம்தான் குடும்பங்களிலும் சமுதாயத்திலும் உலக நாடுகளுக்கிடையேயும் சண்டை சச்சரவு போர் என அமைதியற்ற நிலை. மீண்டும் தனி மனிதரிடத்திலும் குடும்பங்களிலும் சமுதாயத்திலும் உலகிலும் அமைதிக்கான சூழல் உருவாக வேண்டுமானால் அதற்கான விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும். அதற்காக எளிமையான அதே நேரத்தில் உறுதியான நடவடிக்கையாக நாள்தோறும் பதினொன்று பதினோரு மணிக்கு உலகின் பல பகுதிகளில் கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு நிமிட அமைதி நிகழ்வு ஆண்டுதோறும் பதினோராவது மாதம் பதினோராவது நாள் பதினோராவது மணி பதினோராவது நிமிடத்தில் உலகம் முழுவதும் இந்திய நேரப்படி ஒரே நேரத்தில் ஒரு நிமிட அமைதி கடைபிடிக்கும் நிகழ்வினை திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயம் ஆண்டுதோறும் நடத்தி வருகிறது. அந்த ஒரு நாள் ஒரு நிமிட அமைதி நிகழ்வினை அதிகமான இடங்களில் குடும்பங்கள், தொழிலகங்கள், கோவில்கள், பள்ளி, கல்லூரிகள், கிராமங்கள், தெருக்கள் வாரியாக குழுக்களாக ஒன்றிணைந்து நடைபெற நல்லோர் வட்டம் முடிவு செய்துள்ளது. அதன்படி குடும்பங்களில், அலுவலகங்களில், பள்ளி, கல்லூரிகளில், தொழிற்சாலைகளில், பொது இடங்களில் கடைபிடிக்க முடிவு செய்து இன்றே தொடங்குவோம் என்று நல்லோர் வட்டம் மாநில பொறுப்பாளர் முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.